Hi friends, welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. தம்ப்நெயில் பிக்சரை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் 40+ உள்ளவங்களுக்கான அற்புதமான 15 டிப்ஸு. இந்த 15 விஷயங்களுமே வந்து நான் ஒரு ஒரு நாளும் நான் உணர்ந்து அனுபவித்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். நான் எதுவும் யூஸ் பண்ணாமல் எதுவும் வேறு வேறு புக்ஸு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துட்டோ படிச்சுட்டோ நான் எந்த விஷயங்களையும் சொல்லலை. இங்கே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறது எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் நான் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே 15 டிப்ஸை ஃபாஸ்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு ரேப்பிட் ஃபயர் ரவுண்டில் சொல்கிற மாதிரி அழகாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ponnisankar Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற லைக்கு அண்ட் கமெண்ட்ஸு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இதே மாதிரி வீடியோஸ் இன்னும் ஃபர்தராக பண்ணுறதுக்கு நான் நல்லா மோட்டிவேட் ஆகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் டிப்புக்கு போயிடலாம். Daily morning rituals. Morning எழுந்த உடனே காலையில் கண்டிப்பாக 1 மணி நேரம் இல்லை 40 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ், ஒருத்தருக்கு நம்மளுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆக்டிவிட்டி. ஆனால் கண்டிப்பாக மார்னிங் வந்து 1 ஹவரோ 40 மினிட்ஸோ கண்டிப்பாக யோகா இல்லை ஜும்பா இல்லை ஜிம்முக்கு இல்லை வாக்கிங் இல்லை நார்மல் எக்ஸசைஸ் வீட்டில் உட்காந்துட்டே நான் யூடியூப்பை பார்த்து பண்ணுவேங்க அப்படின்னா எது வேணால் பண்ணிக்கலாம். நான் சொன்ன ஆக்டிவிட்டீஸில் ஒரு 1 ஹவர் வந்து மினிமம். இப்போ 30 40 ப்ளஸில் இருக்கீங்கன்னா ஒரு 1 ஹவர் தாராளமாக செய்யலாம். ஒரு 20 மினிட்ஸ் மெடிடேஷன் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். 1 ஹவருக்கு கண்டிப்பாக இதை வந்து 1 ஹவர் தான் மார்னிங் அப்படின்னு இல்லை, 30 மினிட்ஸ் வந்து மார்னிங் பண்ணிவிட்டு ஈவினிங் 30 மினிட்ஸ் கூட பண்ணலாம். நான் பேசுகிறதுக்கும் வீடியோவில் வர்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் எடுத்து போட்டு எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், ரொம்ப எடிட்டிங் டைம் எடுக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து அதற்கான தகுந்த பிக்சர்ஸ்லாம் என்னால் கொடுக்க முடியல. இனி வர்ற ஃப்யூச்சரில் வர்ற வீடியோஸில் நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி நான் வந்து பேலன்ஸ்டு மீல், ஹெல்த்தி மீல், அதாவது நம்ம வந்து ஹெல்த்தி பிளேட், ஒரு பிளேட் சாப்பிட்றோம் லஞ்ச் அப்படின்னா அது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கணும், அதில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஹெல்த்தி மீல் ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. நம்பர் 1 பாயிண்ட் முடிச்சிட்டோம். நம்பர் 2 வந்து மந்த்லி ஒன்ஸ், மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை, உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு பொறுத்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இதில் வந்து மென்டல் ஹெல்த்தும் இருக்கும். Physically WHO world health organisation என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹெல்த் அப்படிங்கிறது என்ன டெஃபினேஷன்னா ஃபிசிக்கலி மட்டும் இல்லைங்க, physically, mentally and spiritually ஹெல்த்தி பீப்புள் யாராக இருக்காங்களோ எல்லாரோடையும் யார் இந்த 3 ஹெல்த்துமே நல்லா இருந்தால் தான் அவங்க ஆரோக்கியமான மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன்லேயே ப்ரெஷர்லேயே இருந்துக்கிட்டு அடுத்தவங்கக்கிட்ட சிடுசிடுன்னு, பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்கக்கிட்டேயோ அடுத்து உட்காந்துருக்கவங்ககிட்ட சிடுசிடுன்னு சொல்லிகிட்டே இருந்தாலும் மென்டல் ஹெல்த் சரியாக இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்க முடியாது. So mental health is very important. அதுக்காக நமக்கு பிடிச்ச இடத்துக்கு கோயில், பீச்சு. ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பீச்சுக்கு போகிறது. அங்கே போயிட்டு வந்தாலே அப்படியே மனசு வந்து அப்படியே லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அலைகளை அமைதியாக உட்காந்து பார்க்கணும். ரொம்ப ரஷ் இருக்கிற இடத்துல போய் உட்காந்துட்டு வர்றதை விட அலைகள், நீங்கள் ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் பார்க்க போனீங்க, அங்கே போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த நேரத்தில் உட்காந்து யோகா பண்ணுறது, சன்ரைஸை பார்த்துக்கிட்டே கடலை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து செகண்ட் பாயிண்ட் முடிச்சதுக்கப்புறம் third point, balanced meal. Concentrate on your food. நீங்கள் டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு உங்கள் கைக்கு வர்ற பிளேட்டில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டில் என்னென்னலாம் வேணுங்கிறத நீங்களே வந்து உங்களுக்கு பண்ணிக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு குக் வச்சுருக்கீங்க, இல்லை வெளியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு என்ன கிடைக்குதோ அதை தாங்க நான் சாப்பிட்டுக்க முடியும், நான் எப்படி எனக்கு ஃப்ரூட்ஸு, சாலடு, காய்கறிகள் இதெல்லாம் எப்படி எனக்கு பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்காக மெனக்கெட்டு தாங்க ஆகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும், வெயிட் லாஸ் பண்ண முடியும். இன்றைக்கி பிளேட்டில் நான் வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அடுப்பங்கரையில் 1.5 மணி நேரம் வரைக்கும் நின்று நிதானமாக இவ்வளோத்தையும் செஞ்சேன். இதில் மெயினாக ரொம்ப ஒர்க்கு இல்லைங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறத தாண்டி ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுது. அதாவது இவ்வளோ பிளேட்டில் இத்தனை நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப இத்தனை வெரைட்டியா அப்படின்னு தோணும் உங்களுக்கு. பட் ஆனால் அதை ஒரு அரை மணி நேரம் உட்காந்து எழுதி, இந்த கொண்டக்கடலை நான் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கொண்டக்கடலையே நைட்டு ஊற போட்டிருக்கணும். நான் இன்றைக்கி ஆக்சுவலி மறந்துட்டு காலையில் தான் ஊற போட்டேன். பட் ஸ்டில் நல்லா வந்து ஒரு விசில் 2 விசில் கூட விட்டதுனால கொண்டக்கடலை வெந்துருச்சு. இந்த கொண்டக்கடலையே கொஞ்சம் சுண்டல் மதியத்துக்கு வச்சுட்டு அதே கொண்டக்கடலை ஈவினிங் சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்காக நான் 2 in 1 purpose மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ என்ன ஆகும், நமக்கு 2 வேளைக்கு சாப்பிட்ற சாப்பாடை வந்து ஒரே நேரத்தில் சமைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து வெள்ளரிக்காய், இந்த நாவப்பழம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லைங்க. நமக்கு என்ன சீசனல் ஃப்ரூட் பக்கத்தில் பக்கத்தில் என்னென்னலாம் விளையுதோ, பக்கத்தில் என்ன கிடைக்குது அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காயெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டா போதும். காலையில் நம்ம எழுந்து இது வாக்கிங்கு இல்லை எக்ஸசைஸ் பண்ண போகிறப்பவே ஃப்ரெஷ்ஷாக மார்னிங்லேயே வாங்கிட்டு வந்துட்டோம்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருப்பு காஞ்ச திராட்சை. இந்த கருப்பு காஞ்ச திராட்சை 10லேருந்து 15 ஒரு நாளைக்கு காலையில் எடுத்தாலே ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட வேண்டிய பழ ஆகாரம், பழம் எவ்வளோ சாப்பிடணுமோ அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த கருப்பு காஞ்ச திராட்சையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி டாக்டர்ஸு ப்ளஸ் உணவு நிபுணர்களும் சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைக்கிறப்ப டைம் இருக்கிறப்ப இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து அனீமியா, அதாவது ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கிறவங்களுக்கு டெய்லி 6, 7 இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி காலையில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழும்பி அதையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்த சோகை அனீமியா வந்து க்யூர் ஆகுதுங்க. இது எனக்கு நான் ப்ரூஃப் பண்ணி நான் இது பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு 9 தான் ஹீமோக்ளோபின் இருக்கும் எப்போவுமே, 9 to 10க்குள்ளே, 10 தாண்டவே தாண்டாது. ஆனால் இது வந்து நான் 48 டேஸ் டெய்லி மார்னிங் சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனக்கு 10.2 வந்துருந்துச்சு. எனக்கு அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இப்போ எங்கே எடுத்து உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு எடுத்து காமிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு முடியல. பட் ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் கையில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் அந்த ஹீமோக்ளோபின் ரிப்போர்ட்ஸ் எல்லாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செய்யுங்க, பிடிச்ச இடத்துக்கு போங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். அதுக்காக வந்து டெய்லி வந்து தீபம் ஏற்றணும், வெத்தலை தீபம் ஏற்றணும், உப்பு தீபம் ஏற்றணும் அப்படியெல்லாம் வந்து எந்த கண்டிஷனும் இல்லைங்க. எனக்கு வெத்தலை தீபம் ஏற்ற பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வெத்தலை தீபம் இங்கே ஏற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். அழகாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள், பிராணாயாமம் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஷட்டில் காக்கு விளையாட பிடிக்குமா, தாராளமாக ஷட்டில் காக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா மூணாவது வந்து பேலன்ஸ்டு மீல், கான்சன்ட்ரேட் ஆனவர் ஃபுட், அது சொல்லியாச்சு. நாலாவது டைமுக்கு சாப்பிட்றது. இங்கே டைம் வேளா வேலைக்கு சாப்பிடணும் அப்படின்னா கரெக்டாக, அதாவது இப்போ வந்து 9 மணிக்கு நான் சாப்பிட்டேன்னா டான்னு 11, 12 மணிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மூணு. பட் ஆனால் அதே ஈக்குவலி நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம முதல்ல சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடு டைஜஷன் ஆகியிருக்கணும். முதல்ல சாப்பாடே டைஜஷன் ஆகாமல் ஒரு மாதிரி இருக்கிறப்போ செகண்ட் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. வேளா வேலைக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது யாருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு கரெக்டான நேரத்துக்கு மாத்திரை போடணும் அப்படிங்கிறதுனால அதை நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம முதலில் சாப்பிட்ட சாப்பாடு செரித்ததுக்கு அப்புறமா ரெண்டாவது சாப்பாடு சாப்பிடணும். அதுக்காக தான் டைம் மேனேஜ்மெண்ட்டு சாப்பிட்றதுல சொல்லியிருக்கேன். ஃபிஃப்த்து பாயிண்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் இது. இந்த தூக்கம் ஏன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இந்த தூக்கம் சரியில்லைன்னா எல்லாருக்குமே ஒரு நாள் தூக்கம், கரெக்டான தூக்கம் 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தூங்கணும் கண்டிப்பாக. அது தூக்கம் சரியில்லைன்னா மறுநாள் ஆக்டிவிட்டீஸ், மறுநாள் காலையிலேருந்து நம்மளுடைய வேலைகளில் அது கண்டிப்பாக வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனக்கு வெர்டைகோ இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால, வெர்டைகோ அப்படிங்கிறது தலை சுற்றல் மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால என்னால் நல்லா உணர முடியும். எனக்கு என்றைக்காவது ஒரு நாள் வந்து 6 ஹவர்ஸுக்கு கம்மியாக, 7 ஹவர்ஸுக்கு கம்மியாக நான் என்றைக்காவது தூங்கிட்டேன்னா மறுநாள் காலையிலேருந்து எழுந்து என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே லோவாக இருக்க மாதிரி இருக்கும். என்னால் எந்த ஆக்டிவிட்டியுமே வந்து ஃபுல் ஈடுபாடோடு செய்ய முடியாது, ஒரு 100% என்னால் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால நான் கண்டிப்பாக மோஸ்ட்லி 100% ஒரு 6 to 8 hours தூங்கணும் அப்படிங்கிறத நான் வந்து எப்பொழுதுமே ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது 9 to 9:30க்குள்ளே நம்ம படுக்க போனால் தான் காலையில் 5 மணிக்கு எழும்ப முடியும். இதே மாதிரி நீங்களும் தூக்கத்துக்கு கண்டிப்பாக எல்லாராலையும் வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்காமல் தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒர்க்கிங் பீப்புள் அவங்களுக்கு எல்லாமே. பட் ஆனால் மொதல் நாள் நைட்டே நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறது, சீக்கிரமாக வந்து நம்ம தூங்க போயிட்டோன்னா இந்த தூக்கத்தை வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிற பிரச்சனையை நம்ம வந்து தடுத்துடலாம். 10 நிமிஷத்துக்குள்ளே 15 டிப்ஸை சொல்ல முடியல அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு என்னோடய வீடியோஸை ஆட் பண்ணி நான் இதில் சொல்லியிருக்கிறேன். ஆறாவது பாயிண்ட் என்ன நம்ம கான்ஷியஸாக இருக்கணும்னா, ப்ளவுஸ் நம்ம போட்டிருக்க ப்ளவுஸு, அதுக்கப்புறமா சுடிதார் நீங்கள் ரெகுலராக போடுறத வந்து அந்த வெயிட்டு கூடாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன். நம்ம வந்து அதிகமாக வெயிட்டு போட்டுறக்கூடாது. வெயிட்டு போட்டோன்னா அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால ஒரு ப்ளவுஸில் வந்து நமக்கு கொஞ்சம் பிரித்து விடுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெயிட்டு போட்டுட்ருக்கோம், இல்லை சுடிதார் தொலை தொலை தொலைனே போட்டுட்ருக்கோன்னா நமக்கு வெயிட் ஏறுனா தெரியாது. அதனால ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப கான்ஷியஸாக நம்ம சூஸ் பண்ணிக்கணும், வெயிட்டு போடாமல் பார்த்துக்கணும். இதுதான் 6th point. 7th point வந்து டெய்லி கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட்டு எப்படியாவது நம்ம சாப்பிட்றணும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஃப்ரூட்டு. இல்லை இன்றைக்கி வந்து வெளியில் நான் இன்றைக்கி போகவே இல்லை, எனக்கு ஃப்ரூட்டு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காஞ்ச திராட்சை எடுத்துக்கலாம். அதுவும் வந்து ஃப்ரூட் சாப்பிட்ட ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். 7th point fruits கண்டிப்பாக சாப்பிடணும். அதே மாதிரி 8th point வந்து நமக்கு வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். அது வெஜிடபிள்ஸ் வந்து கலர்ஃபுல் வெஜிடபிள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வெஜிடபிள்ஸ் 2 to 3 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களால் முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு வெஜிடபிளாவது ஒரு நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கலாம். எல்லாமே நம்மளுடைய மெனக்கடல் அடுப்பங்கரையில் நம்ம அதிகமாக செயல்படுற ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமும் நம்ம ஆரோக்கியத்துக்கானது, அதை கண்டிப்பாக நம்ம செய்யலாம். இதுக்கு அப்புறமாவது நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம ஓடிட்டே இருந்திருப்போம், குழந்தைங்களுக்காக யாரோ ஒருத்தருக்காக ஓடிட்டு இருந்தோம். இதுக்கப்புறமா 40க்கு அப்புறம் நமக்காக நம்ம ஓடலாம். அதுக்கப்புறமா வந்து 9th point be happy always. ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை பற்றி பேசணுன்னா நிறைய டைம் எடுக்கும். பட் ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன். Stay with positive people. Negative people உங்களை யார் டவுனாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, உங்களை யார் கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து தள்ளியே இருங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த பாயிண்ட்லேயே வந்து மென்டல் ஹெல்த்தும் வந்து கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்துடும். நம்ம ஹாப்பியாக இருந்தோன்னாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் ஃபீலிங் வர ஆரம்பிச்சிடும். பட் நெகட்டிவாக இருந்தோம், அதாவது நம்மளை யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அது கூட இருக்கிறவங்களே கஷ்டப்படுத்துறாங்க, கணவர், மனைவி, அப்படி இல்லைன்னா கூட பிறந்தவங்க அக்கா, தம்பி, தங்கச்சி, இல்லை அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், யாரோ ஒருத்தவங்க அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கூட இருக்கிற டைமில் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிங்க. அவங்க வர்ற இடத்துல நீங்கள் வர்ற இடத்துல அவங்க இருந்தாலோ, இல்லை அவங்க வர்ற இடத்துல நீங்கள் இருந்தாலோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை அவங்க கூட இருக்கிற டைமிங்கை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ண ஆரம்பிங்க. இல்லை அவங்கள நினச்சி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிங்க. யார் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கள நினச்சி அவங்க பேரை சொல்லி வாழ்க வளமுடன் சொல்லி டெய்லி 12 தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நான் என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமா 10வது point stress level technique, stress reducing technique. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, கவலைகள், டென்ஷன் இதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ணலாம்? மெடிடேஷன் பண்ணலாம், பிராணாயாமா பண்ணலாம். மெடிடேஷன் அப்படிங்கிறது தியானம். ஒரே ஒரு விளக்கை பார்த்துட்டு அதையே நினச்சி இருக்கிறது, அப்படியே அமைதியாக மனசை ஒரு நிலைப்படுத்தி பார்க்குறது தாங்க தியானம். இதுக்காக போய் தியானம்லாம் கற்றுக்கிட்டு வரணும், கோர்ஸ் சேரணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. பிராணாயாமா, தியானம் எல்லாமே ஒருத்தவங்க கிட்ட கற்றுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ரிலீஸிங் டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். 11வது பாயிண்ட்டு ஹைட்ரேஷன். நம்ம வந்து உணவு சாப்பிட்ற மாதிரியே வாட்டர் இன்டேக்கு கண்டிப்பாக டெய்லி வந்து 2 to 3 litres அப்படிங்கிறது நார்மலாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். கண்டிப்பாக வாட்டர் இன்டேக்கு இல்லை ஜூஸஸ் எடுத்துகிட்டு நம்ம பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். 12வது பாயிண்ட் வந்து ரெகுலராக செக்கப்பு, ஹெல்த் செக்கப்பு. எந்த செக்கப் உங்களுக்கு தேவையோ ரெகுலராக, இல்லை இயர்லி ஒன்ஸு இல்லை 2 இயர்லி ஒன்ஸு, அது வந்து உங்களோட ஃபிசிஷியனை பொறுத்து உங்கள் உடலை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். 13th point வந்து ஸ்டே ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து அபோவ் 40க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. நீங்கள் இப்போ வந்து சம்பாதிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் போட்டு வச்சுருப்பீங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து சம்பாதிக்கலை, ஹோம் மேக்கராக இருக்கீங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, ரொம்ப இன்னசென்ட், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இப்போவே போய் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு யாராவது ஓப்பன் பண்ண சொல்லி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது உங்கள் வீட்டில் சண்டை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் பணம் போட்டு வைங்கன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. குழந்தைங்க அதில் போட சொல்லுங்கள், ஹஸ்பண்டை அதில் போட சொல்லி உங்களுக்கு ஃபினான்ஷியலி நீங்கள் கரெக்டாக இருக்கணும். இது எதுக்காக இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, 14வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ், அது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். நீங்கள் அவங்கள பார்த்து கெட் டுகெதர் மீட் பண்ணுங்கள். சேர்ந்து அவங்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் பேசி சந்தோஷமாக இருந்தனாலே ஆட்டோமேட்டிக்கலாக ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும். மென்டல் ஹெல்த்து சூப்பராக நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். மென்டல் ஹெல்த்து வந்து நல்லா சூப்பராக பிக்கப் ஆகிடும். 15வது பாயிண்ட் வந்து கிராட்டிடியூட். இந்த பாயிண்ட் ஆக்சுவலி ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்கணும், அவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. கிராட்டிடியூட் அப்படின்னா நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறது. நமக்கு கடவுள் கொடுத்த இந்த உலகத்துக்கு சந்தோஷமாக நன்றியோடு இருக்கணும்னு டெய்லி காலையில் எழுந்ததுமே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு, நம்ம சுற்றி உள்ள அனைவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு நம்ம இந்த நாளை வந்து இனிமையாக தொடங்கணும். அதற்கான விஷயங்கள் தான். கண்டிப்பாக டெய்லி மார்னிங் எழுந்த உடனே பெட்டில் உட்காந்துருக்கப்பவே இந்த நன்றி உணர்வோடு தொடங்க. உங்கள் வாழ்க்கை அமைதியாக, நம்மளோட வாழ்க்கை அமைதியாக சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித கருத்து உடன்பாடும் கருத்து வேறுபாடு கிடையவே கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ponnisankarlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.